குட்டி தங்கம்ஸ், good morning good morning good morning. இது ஒரு அவசர அவசரமான வீடியோன்னு கூட சொல்லலாம் செல்லக்குட்டீஸ். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த Adenium seeds பார்த்துட்டு தங்கங்களா நிறைய பேர் இப்போ ஏஎஃப்எஸ்ன்னு போட்டு அட்ரஸ் அனுப்புறீங்க, welcome. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் மந்த்துங்க நம்மளோட தங்கங்களுக்கு நான் அனௌன்ஸ் பண்ணியிருந்தேன். அதுக்கு தான் சொல்கிறேன், தமிழச்சி GARDEN சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு அந்த நோட்டிஃபிகேஷனில் வீடியோஸ் வரும். ப்ராப்பராக க ஒரு கமர்ஷியலாக இல்லை ஒரு எப்படி சொல்கிறது யூடியூபராக நம்ம இது பண்ணுறோம் அப்படின்னா அதை கரெக்டாக பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன். நான் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருக்க பிளான்ஸு எக்ஸ்ட்ராஸ் இருக்கிறது. இப்போ இவ்வளோ ரெயின் லில்லிஸ் வளர்க்குறோம், அடினியம் வளர்க்குறோம், அமர் லில்லிஸ் வளர்க்குறோம், இது எல்லாமே இருக்குன்னா அதெல்லாம் எக்ஸ்ட்ரா பிளான்ஸை வந்து நான் சேல் பண்ணிகிட்ருக்கேன். ஓகே, எப்போவாவது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக அப் அப்ரூட் பண்ணி பாட் இது பண்ணும்போது காம்போ போட்டு அந்த மாதிரியும் கொடுக்குறோம். அதனால தான் இன்றைக்கி வரைக்கும் நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து கேட்லாக்கே போடாமல் இருக்கிறது. கேட்லாக் போட்டால் என்னன்னு பார்த்தீங்கன்னா எவ்ரி டே வந்து நம்ம அப்டேட் கொடுத்துட்ருக்கணும், அதில் வந்து ஸ்டாக் இருக்கணும், அந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் இருக்குல்ல. எனக்கு ஃபேமிலியும் பார்த்துட்டு குழந்தைங்களையும் பார்த்துட்டு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறதுனால எனக்கு இது எப்படி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல. அது அதை வந்து நான் பண்ண முடியல என்னால். என்னால் வந்து ஃபேமிலி இம்பார்ட்டண்ட்டுங்கிறதுனால இப்போ பார்த்தீங்கன்னா இந்த லாஸ்ட் மந்த்து கஸ்தூரி மஞ்சள் ஆர்டர் கொடுத்தவங்களுக்கே நான் ஆஃப்டர் பொங்கல்னு சொன்னேன். ஆஃப்டர் பொங்கல்னு சொன்னப்போ ஆஃப்டர் பொங்கல்னா அடுத்த நாளேங்கிறது கிடையாது, பொங்கலுக்கு அப்புறம் நான் அனுப்பி தரேன் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா மொத்தமாக ஃபிஃப்டி கேஜிஸ் ஆர்டர் வந்து ஒரு நாள் உட்காந்து ஃபுல்லாக நம்ம பேக் பண்ணணும் வைங்களேன், அந்த மாதிரி இருக்கிறதுனால அது பண்ண முடியுது. இதே நான் வந்து எனக்கு கேட்லாக் கேட்லாக்குன்னு கேட்குறீங்க, கேட்லாக் போட்டால் அந்த இது ப்ராப்பராக கமர்ஷியலாக பண்ணுறது வேறங்க, அது அது கிடையாது. இது நம்ம வீட்டில் லாஸ்ட் இயர் உண்டு வச்சோம் கஸ்தூரி மஞ்சள், இந்த வருஷம் வளர்ந்துருக்குன்னு சொல்லி அப்படி கொடுக்கறதுனால தான் என்னோட கம்ஃபர்ட் ஜோனுக்கு எனக்கு பிடிச்ச மாதிரி நான் வந்து கார்டனிங் பண்ணிட்டு இருக்கேன் தங்கங்களா. ஸோ Adenium seeds வந்து இப்போ கேட்டு வரீங்க இல்லையா, அவங்களுக்கு நான் சொல்கிறது என்னென்னா அட்ரஸ் ப்ராப்பராக வித் ஃபோன் நம்பரோட. இதை நான் நிறைய தடவை சொல்லியும் வீடியோஸில் இது பண்ணியும் யாருமே ப்ராப்பராக அனுப்புறதே இல்லை. ஸோ அப்படி ப்ராப்பராக அனுப்பாதப்ப நான் ஜ இக்னோர் பண்ணிடுறேன்ப்பா, என்னை மன்னிச்சிருங்க. ஏன்னா சொல்கிறத ப்ராப்பராக பண் இது பண்ணிட்டு வரவங்களுக்கு என்ன, நேற்றுக்கு மட்டும் பார்த்துருப்பீங்க எண்பத்தி மூணு பேக் வந்து நான் வந்து பேக் பண்ணியிருக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்கிட்ட ரெகுலராக வாங்கிட்டு இருக்க தங்கங்களுக்கு பிளான்ஸ் அவங்களுக்கு நான் பேக் பண்ணும்போது மற்றதை வந்து வச்சு பேக் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் மொத்தம் நூறு பேத்துக்குன்னா ஒரு ஆளுக்கு பத்து சீட்னு வைங்களேன், பதினொன்று பன்னெண்டு தான் வச்சுருக்கேன். ஆயிரம் சீட்ஸ் ஃப்ரீ அப்படின்னா நானே கணக்கு பண்ணலை. அது அப்புறமா நானே ரேண்டமாக யோசிச்சு பார்த்தேன், நூறு பேத்துக்கு இப்போ பேக் பண்ணுறோம், பத்து பத்து சீட்னா ஆயிரம் சீடு இல்லை பரவாயில்லையே அப்படின்னு தான் அந்த ஹெட்டிங் போட்டு கூட நான் போட்டேன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ எதுக்கு சொல்ல வரேன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு நீங்கள் ஏன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனாலையோ இதனாலையோ யூடியூப்பில் பணத்தை அள்ளி யாரும் கொட்டி கொடுத்துட போகிறதெல்லாம் கிடையாது. அப்படிலாம் இருந்து யாராவது யூடியூப் ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா டிசப்பாயிண்ட் ஆவீங்க, அது கிடையாது. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் பாக்ஸில் நீங்கள் பார்க்கணும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த அதில் வந்து விழும், அதில் பாருங்கள். இன்னொன்று தம்ப்நெயிலில் ஒரு வீடியோ பண்ணுறோம் அப்படின்னா இப்போ கண்டென்ட் உள்ள உள்ளே என்ன இருக்கோ அதில் உள்ள எல்லாத்தையுமே நம்ம தம்ப்நெயிலில் போட முடியாது, ஓரளவு தான் தம்ப்நெயிலில் போட முடியும். ஸோ ஒரு GARDEN சேனல் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட்டு அவங்களோட வீடியோஸ் எப்படி இருக்கும், எப்படி பண்ணுறாங்கன்றத ஒரு நாலஞ்சு வீடியோஸ் கண்டினியூஸாக பாருங்கள். பிடிச்சிருந்தா தொடர்ந்து சப்ஸ்கிரிப்ஷனில் வைங்க, இல்லைன்னா சப்ஸ்கிரிப்ஷனை எடுத்து விட்ருங்க. இதுதான் காமனாக எல்லாருமே பண்ணுறதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதை தான் சொல்லணும்னு நினச்சேன். Adenium seeds வந்து திரும்ப சீட் பாட் வந்து நம்மளுக்கு வந்தால் மட்டுமே தான் நம்ம கொடுக்க முடியும். அதை நான் சொல்லிட்டேன் தங்கங்களா. ஓகே, இது வந்து பார்த்திங்கன்னா அந்த சங்குப்பூ சீடு ஃப்ரீ, அதுவுமே பர்பிள் கலர் வந்து நான் ஃப்ரீ சொல்லிட்டேன். லாவெண்டர் கலர் கத்திரிப்பூ வந்து ஃப்ரீ என்கிட்ட பிளான்ஸ் வாங்குறவங்களுக்கு. அது இல்லாமல் ப்ளூ கலர் அடுக்கு வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு அஞ்சு சீடு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் நான் சொல்லிட்டேன். ஆனால் சில பேத்துக்கு நான் பத்து கூட வச்சு விட்றேன்னு வச்சுக்கோங்களேன். பட் அஞ்சு கண்டிப்பாக வந்து இருக்கும் உங்களுக்கு. அதுக்கு ஷிப்பிங் பேக்கிங் சார்ஜஸ் நீங்கள் போட்டிங்கன்னா நான் கொடுத்து விட்டுருவேன்னு சொல்லியிருக்கேன். இதுதான் அப்டேட் தங்கங்களா. அதுக்கப்புறம் என்ன, இன்றைக்கி Rainlily சரி என்ன தான் இருக்காங்களேன்னு பார்ப்போமேன்னு வந்தேன் நான். கொஞ்சம் பேத்துக்கு இன்றைக்கி பேக்கிங் இருக்குது. புல்லை பாருங்கள், அப்படி இருந்து எவ்வளோ புல்லுப்பா அம்மா பாருங்களேங்க. அம்மாடி எவ்வளோ வந்துட்டுருக்குச்சே. டேஞ்சரின் ட்ரீம் பாருங்க, அப்படியே ரெட் கலராக பூக்குற மாதிரி அப்படியே டார்க்காக இருக்குது. ஆக்சுவலி ஆரஞ்சில் தானே பார்த்துருக்கோம். இதில் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு டேஞ்சரின் ட்ரீம். இது பாருங்க நம்மளோட சீட் க்ரோன் அடினியம். ஏற்கனவே ஒன்று மல்டிபெட்டல் அந்த ரெட்டு வந்துருந்துச்சு, இதுவும் மல்டிபெட்டல் ரெட்டு. இப்போ நான் என்ன பிளான் பண்ணியிருக்கேன்னா, நான் சீட் க்ரோன் மல்டிபெட்டல் ரெட்டு வந்து பூத்ததுக்கப்புறம் அப்படியே பூவோடு தூக்கி வந்து நான் வந்து சேலுக்கு கொடுத்துருவேன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து எல்லாமே ஒன்றா போட்ட சீடு தான். இங்கே பாருங்கள், இது எல்லாமே ஒன்றா அப்படியே போட்ட சீட்ஸ் தான் வச்சுக்கோங்களேன். இதில் ஒன்று ஹைப்ரிட் இது மாதிரி நல்லா அரேபிக்கா மாதிரி நல்லா பிரான்ச்சஸ் நிறைய வெடிச்சு வருது. இதுலேயும் பிரான்ச்சஸ் நிறைய வெடிச்சு வருது. இது இதுலேயும் பிரான்ச்சஸ் நிறைய இருக்குது. இன்னும் பூ அல்ல. இவங்களும் அவங்களோட வச்சவங்க தான். இவங்கள பாருங்களேன், சீட் போடுறவங்களுக்காக சொல்கிறேன், ஒரே க்ரோத் இருக்காது. ஸோ இது நான் ஆக்சுவலி நாற்று மாற்றி வச்சேன். மாற்றி வச்சுமே உங்களுக்கு க்ரோத் வந்து ஒரே மாதிரி இல்லை. யூஸ்வலாக ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் நாற்று மாற்றி வைக்கும்போது க்ரோத் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃபர் ஆகும், கொஞ்சம் ஓரளவு ஆல்மோஸ்ட் சேமாக வரும். பட் இவங்க சூப்பராக இருக்காங்க, பூக்கட்டும், இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளில் பூத்துருவாங்க. தொடர்ந்து வீடியோஸ் பாருங்கள். அடுக்கு தான் அப்படியே பூத்து நிற்பாங்க. சீட் க்ரோன் பிளான்ட்டை அப்படியே எடுத்து கொடுத்துருவோம் நம்ம. இது வந்து பார்த்தீங்கன்னா தங்கங்களா சக்குரா ஸ்னோ பியூட்டிஃபுல். எவ்வளோ அழகாக மூணு எப்படி சூப்பராக பூத்துருக்குது. வேற ஒருத்தவங்களா இருந்தால் இதை என்ன மாதிரி படம் பிடிக்கலாம் தெரியுமா? பிடிச்சி அப்படியே ஒரு கேட்லாகுக்காக யூஸ் பண்ணலாம். நம்மளோட பூவே நம்மளே யூஸ் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி. பட் இந்த தமிழச்சி GARDEN சோம்பேறி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பூக்கும் போதெல்லாம் விட்டுடுது. விட்டுட்டு சம்டைம்ஸ் என் தங்கங்கள்கிட்ட ஏய் சக்குரா ஸ்னோ யாராவது அழகாக வச்சுருந்தீங்கன்னா அனுப்புங்கடா அப்படின்னு சொல்லி கேட்குது. என்ன பண்ணுறது இந்த பொண்ணை? இங்கே பாருங்களேன், க்யூட் இல்லானா, செம்ம க்யூட்டு, செம்ம க்யூட்டு. ஷே, சக்குரா ஸ்னோ பேசிக் வெரைட்டி ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் நான் சக்குரா கலெக்ட் பண்ணும்போது ஒரு பல்பு நானூறுரூபாய்க்கு வாங்கினேன். போன வருஷம் கூட அந்த விலைக்கு தான் வாங்கினேன்னு நினைக்கிறேன் நான், எனக்கு தெரிஞ்சு. இங்கே பாருங்களேன், இப்போ தங்கங்களுக்கு one thirty, one twenty, sometimes ஆஃபரில் ஹண்ட்ரட் இந்த மாதிரிலாம் எப்படி பெரிய மெச்சூர்டு மதர் பல்பே நம்ம வந்து இதை கொடுக்குறோம். என்ன க்யூட் இல்லை, அழகாக இருக்குது பெருசாக. நான் வந்தேன் எதிர்பார்க்கவே இல்லை, பூத்துட்டாங்க இப்படி. பின்னாடி பாருங்க எப்படி இருக்குன்னு. ஏ அழகா இருக்குல்ல, நல்லா பெருசு ரவுண்டு பெருசு பெருசாக இருக்கு.
பிம் ஷாம்பு நிறைய தடவை சொல்லியிருக்கிறேன். அது ஒரு மாதிரி பர்பிள் ஷே இது ஷேடு வருதுடா, அதெல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். வெரி க்யூட் அது. அதில் வச்சு பாருங்கள் தெரியும். மொத்தமாக பூத்து பார்க்கணுன்றாங்க, இதை செய்யுங்கன்னு சொல்லி. இங்கே பாருங்கள் எப்படி பூத்துருக்காங்கன்னு. ஒரே ஒரு கிழங்கு தாங்க நான் வந்து இந்த இடத்துல வச்சு விட்டேன். ஒரு பஞ்சு அப்படியே வந்திருக்கு பாருங்க. இந்த கொத்து ஃபுல்லாக அப்படியே பிம் சம்போ தான். பிம் சம்போலாம் எப்பயுமே அவைலபிள் பா தமிழச்சி GARDENல. நீங்கள் வாங்குறவங்க இதை வாங்கிக்கலாம். பிம் சம்போ எப்பயுமே அவைலபிள். பிம் சம்போலாம் என்ன தேர்ட்டி ருபீஸ் அந்த மாதிரி தான் கொடுத்துட்ருக்கேன். பெரிய பெரிய மதர் பல்பே அப்படி தான் இருக்கும். பட் இதோட நேச்சர் வந்து பார்த்திங்கன்னா சைஸே வந்து ஸ்மாலாக தான் இருக்கும். பெரிய பல்பு கூட, ஐ மீன் பூத்த பல்பு பல்பு கூட. இவங்க எப்படி இருக்காங்க? சூப்பராக இருக்காங்களா? ரெட்டு ரெட்டுன்னு கேட்குறவங்களுக்கு ஒவ்வொரு ரெட்டும் ஒவ்வொரு மாதிரிப்பா. இது என்ன தெரியுமா? Red devil R P twenty four மாதிரி விளிம்பில் எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா? ஆ எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா? செம்மையாக இருக்குது. டேஸ்லிங் ஃப்ளேம்னு ஒன்று இருக்குல்ல, அதுவும் இந்த மாதிரி தான் இருக்கும். பட் பெட்டல் ஷேப் வேறு மாதிரி இருக்கும். ரெட் டெவில் என்ன க்யூட் பாருங்க. அவுட்ல என்ன பாருங்களா. ஏ வேற லெவல்டா நீ அம்மா, அழகிடா. ரெட் டெவில் என் தங்கங்கள் இப்போ வீடியோ பார்த்துட்டு இருப்பாங்க. ரெட் டெவில் அதுக்கு முன்னாடியே வாட்ஸ்அப்பில் போடுவேன்னு நினைக்கிறேன். ஆ வாட்ஸ்அப் சொல்ல தான் ஞாபகம் வருது. இன்னொன்று ஞாபகம் வரதெல்லாம் சொல்லிடுறப்பா வீடியோவில். என்னன்னு பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் வந்து ஸ்டேட்டஸ் வந்து கொஞ்ச நாளாகவே என்ன சிஸ்டர் போடலன்னு எல்லாரும் கேட்க ஆரம்பிக்கிறீங்க. தங்கங்களா YouTube and community post Insta இதில் தான் நான் இப்போ ஃபுல்லாகவே போஸ்ட் போட்டுட்ருக்கேன். மொத்தமாக எல்லோரும் இது பண்ண வாட்ஸ்அப்பில் மட்டும் தனியாக போடுற அளவுக்கு ஸ்பெஷல் ஒன்றும் கிடையாது. அதனால் நான் ஃபுல்லாகவே அதில் தான் போடுறேன். ஸோ நம்ம தங்கங்கள் வாட்ஸ்அப் பக்கம் தங்கங்கள் கொஞ்சம் யூடியூப் பக்கம் வந்து நம்மளோட வீடியோஸை பாருங்கள். அப்டேட்ஸ் அதில் தான் இருக்குது. மொனார்க் மொனார்க் வந்து ஆக்சுவலி ஒரு கஸ்டமர் வந்து புக் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு தான் இப்போ எடுக்க வந்திருக்கோம். எடுக்கும்போதே சரி தான் வந்தேன் நான். இன்றைக்கி கொஞ்சம் பிளான்ஸ் அது பண்ணி அனுப்பலாமேன்னு. சூப்பர். இவர் இந்த மாதிரி எடுக்கவே கூடாது ஆக்சுவலி, தப்பு. ஆனால் நான் வந்து பாருங்கள் நல்லா ஈரம் நேற்று ஊற்றி வச்சுட்டோம் வந்து தண்ணின்றதுக்காக நான் எடுக்க வந்ததுங்க. பாருங்க. ஆனால் மொனார்க்கெல்லாம்பா பல்பெல்லாம் ஐயோ இதில் மொட்டு வந்துட்டுருக்குங்க பாருங்க. இதில் மொட்டு வந்துட்டுருக்கு. ரீபாட் பண்ணும்போது தான் நான் கொடுக்குறது. பட் சம்டைம்ஸ் இடையில எப்பயாவது இது பண்ணும்போது கேட்குறாங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து எடுத்துடுறதுன்னு வச்சுக்கோங்களேன். குட்டி குட்டியாக எப்படி பாருங்களேன், பக்கத்தில் எவ்வளோ வருது பல்ப்ஸு. இல்லை ஏ மொனார்க்கு நல்லா மல்டிப்ளை ஆகக்கூடிய வெரைட்டி தான் போலப்பா. நல்லா மதர் பல்பாக இருக்கும்போது சூப்பராக மல்டிப்ளை ஆகுதுங்க பாருங்கள். உன்னை சுற்றிலும் எத்தனை வந்திருக்குதுன்னு. சரி என் தங்கங்களுக்கு இதை எடுத்துடலாம். மொனார்க்கு மொனார்க் ஆக்சுவலி இல்லைடாம்மா, முடிஞ்சு போச்சு. என்ன முடிஞ்சு போச்சுன்னு சொல்கிறேன்னா இவ்வளோ வச்சிருக்கலேன்னு கேட்காதீங்க. இருங்க நான் இதை எடுத்துகிட்டு பண்ணுறேன். சூப்பர் எடுத்தாச்சு, மொனார்க் எடுத்தாச்சு, சூப்பர். அதே மாதிரி இந்த ரெட் டியூலிப் தங்கங்களா அம்மாடி எடுக்க எடுக்க வந்துக்கிட்டே இருக்குதுங்க. அது என்னமோ தெரில, குட்டி குளுமானமாக போட்டுக்கிட்டே இருக்குது அது பாட்டுக்கு. ஆனால் ரெட் டியூலிப் ப பல்பு சைஸாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே சும்மா எப்படி சொல்கிறது, இங்கே பாருங்கள், உருண்டையாக இப்படி தான் இருப்பாங்க ரெட் டியூலிப்பு. எத்தனைன்னு எனக்கு தெரியல. ரெட் டியூலிப் லாஸ்ட் வீக் நிறைய பேர் ஆர்டர் போட்டிருந்தாங்க. நான் சும்மா ஒரு நாலஞ்சு இப்போ எடுத்துகிட்டு போகிறேன். இங்கே பாருங்களேன், ஒன்று இப்படி வரும், ஒன்று அப்படி வரும். இப்படி எல்லாமே பூத்திருந்தது தான். அதனால தான் நம்ம லேபிள் போட்டு சூப்பராக அந்த இடத்துல வச்சுருக்கோம். ஏன்னா ரெட் டியூலிப் நிறைய பேர் ரெட் டியூலிப் அழகு வெரைட்டிங்க. அது பூக்கும் போது தாங்க அதை பற்றி தெரியும் உங்களுக்கு. வேறு லெவலில் இருக்கும் அழகு. பட் சைஸ் வந்து இதுவே ரொம்ப இதுவே ரொம்ப பெருசு தான் இந்த இருக்கிறதுல இதுவே. ஏன்னா குட்டியாக இருக்கும்போதே பூத்துடுது. அழகு ரெட்டுன்னா அப்படியே ஒரு ரெட்டு தங்கங்களா, அழகாக இருக்கும். ஒவ்வொரு வீடியோலையும் நான் உங்களை கொஷின் கேட்குறேன் தங்கங்களா. இது ஒரு மாதிரி ஆ என் கையை லைட்டாக அப்படி உரசிச்சு நம்மளோட அந்த என்ன வாசம் சொல்கிறது இதை இதை மறிக்கொழுந்தும் கற்பூரவள்ளி இருக்குதுல்ல, அந்த இது ஓமம், அது வாசமும் சேர்ந்து வருது. பூ வேற பூக்க போகுது, அவ்வளோ வாசமாக இருக்கு. லைட்டாக அப்படி ரப் பண்ண அழகா ஒரு வாசம், துளசி மாதிரி. அதான் சம்திங் அதெல்லாம் மிக்சட் ஆகி வருதுல்லடா. அழகி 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 வேற லெவல் அழகி. இந்த இம்போர்ட்டட் தங்கங்களெல்லாம் என்ன பண்ணணும்னா மொத்தத்தையும் ஒரு பேக்கில் வச்சோம்ல. ஆக்சுவலி இது தப்பு. அதை பார்த்து நிறைய பேர் சிஸ்டர் நீங்கள் ஒரே க்ரோ பேக்கில் நாலஞ்சு வச்சுருந்தீங்க. டேய் எனக்கு நேரம் இல்லாமல் நான் வச்சுருந்தேன்டா, அது தப்புடா. Fifteen into fifteen grow bag நேரம் இல்லை, சரி ஊண்டி வச்சா பரவாயில்லையேன்னு சொல்லி வச்சுட்டேன். அதுலேயே க்ரோ பண்ண முடியாது. மிஸ்கைட் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க. அதை நான் சொல்லியெல்லாம் செய்யலை, நானாக வச்சு இது முன்னாடி வீடியோலேயே சொல்லியிருக்கிறேன் நான். இந்த இந்த தடவை என்ன பண்ணுறேன், எல்லாத்தையும் எடுத்து அப்படியே ரீபோர்ட் பண்ண போகிறேன். நேமோடு இருக்குது பாருங்கள் எல்லாம். ஸோ இது கார்னேஷன் தான். இதை என்ன பண்ண போகிறேன், எடுத்து அப்படியே கார்னேஷன் வேறு நான் சொல்லிட்டேன். இது ஒரு மாதிரி பர்பிள் மாதிரி வந்து இந்த மாதிரி இருக்கும். கார்னேஷன் எப்படி இருக்குன்னா வேவியாக பிங்க்கில் அது வேறு மாதிரி இருக்கும், அழகாக இருக்கும். இதை வந்து இந்த தடவை ரீபாட் பண்ணால் இதுக்கே எத்தனை தொட்டி பாருங்கள். ஒரு இதில் நாலு அஞ்சு இருக்குது, ஒரு பத்து தொட்டி இருக்கும். அம்மா எனக்கு ரீபாட்டை நினச்சாலே பெரிய தலைவலியாக இருக்குப்பா. ரீபாட்டு தலைவலின்னா எப்படி தெரியுமா, எடுத்து வச்சு இது பண்ணுற சமயத்தில் சம்டைம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த மண் கலவையில் ஏதாவது நம்மளுக்கு இதாகும். அதுதான், வேற ஒன்றும் தலைவலி இல்லை. நல்லா பிடிச்ச விஷயம் தான். அடுத்து க்ரோத் எப்படி வருங்கிறத பார்க்குறோம், அதெல்லாம் இருக்குது. இங்கே பாருங்கள், ஆஃப் அண்ட் ஆஃப் செமையாக இருக்குல்ல. இதில் என்ன வருதுன்னா ஆஃப் அண்ட் ஆஃபில் இது பாருங்கள் ஃபுல் பிங்காக வருது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல் எல்லோவாக ஒரு இதில் வருது. ஆனால் இதுதான். ஸோ இதனால் இதை நம்பி கொடுக்கும்போது தயவுசெய்து நம்புங்க. உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி வந்து ஃபுல் பீச்சில் பூத்ததுன்னா அது ஒன்றுமே பண்ண முடியாது. அது இயற்கை தான். மெயினாக ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, கார்டனிங்கில் இயற்கை ஓகே, அது ரொம்ப வந்து இது பண்ணும். ரெட் கேண்டி மூணு இப்போ எடுக்கணும் போயிட்டு. இந்த சக்குராவை எனக்கு விட மனசே இல்லை, திரும்ப திரும்ப பார்த்துட்டே இருக்கேன். ஓகே, இதோட வீடியோ முடிச்சுக்கலாம் தங்கங்களா. அப்புறம் பிளான்ஸ் எப்படி வாங்குறதுன்னு கேட்குறீங்க. Eight nine seven double three eight five eight eight four WhatsApp நம்பருக்கு அட்ரஸோட வரவங்கள சேவ் பண்ணி வச்சுக்குவோம். ஃபர்தராக சேல் அப்டேட் கொடுப்போம், பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் வாங்கிக்கலாம்.
சக்கூரா ஸ்டோல் my ஹார்ட்மா. உண்மையிலே இது இது பண்ணவே முடியல என்னால். அதுவும் இது வந்து போன மாதம் அதுக்கு முந்தின மாதம் நிறைய பேத்துக்கு பல்ப்ஸ் கொடுத்துட்டோம். அதனாலே பாட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் தான் இருக்குது, அதிகபட்சம் பத்து தான் இருக்கும் போல். இங்கே பாருங்க, இங்கே ஒரு மொட்டு வேறு வந்திருக்கு. நான் சொல்லுவேன் இல்லையா, ஒரு இதை வந்து அப்ரூட் பண்ணாமல் ஒரே இடத்துல நல்ல பாட்டில் அசைக்காமல் வச்சிருக்கும் போது பெருசு பெருசாக பூக்கணும். அதுக்கு எக்ஸாம்பிள் தாம்மா அந்த sakura snow. Beautiful variety, beautiful variety, அழகி. சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி ஆஃப் அண்ட் ஆஃப் பூக்கிறதுல ஃபுல்லாக ரெட்டு வந்திருக்கு. இங்கே பாருங்கள், ரெட்டு இதுவும் மிக்ஸ் ஆகி வந்திருக்கு இந்த செடியில். சாரி, இப்போ தான் ஆர்டரை மறந்துட்டேன் நான், திரும்ப எடுக்க வந்திருக்கேன். வீடியோ கட் பண்ண நல்ல வேளை. கோல்டன் காம்பஸ் தங்கங்களா, கோல்டன் காம்பஸ் வந்து லாஸ்ட் வீக் யூடியூப்லேயே தான் சிஸ்டர் எப்போ சிஸ்டர் சேல் போட்டீங்க அப்படின்னு கேட்பீங்க. இங்கே பாருங்கள், அழகு, சூப்பர் பல்பு. ஒன்றே ஒன்னாடி தங்கம் கேட்டு வர சொன்னேன் என் பையனை, எத்தனைன்னு கேட்டு வா அப்படின்னு சொல்லி. எதுக்கும் ஆனால் எடுத்து வச்சுக்குவோம், ஏன்னா கண்டிப்பாக இதை நான் இது பண்ணும்போது திரும்ப கேட்பாங்க. அதனால் ரெண்டு எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு எடுத்துட்டேன். ஓகேவா? சூப்பராக இருக்குது பாருங்களேன். பல்ப் சைஸ் எப்படி இருக்குது பாருங்கள். கோல்டன் காம்பஸில் சூப்பராக இருக்குதுல்ல, செம்மையாக இருக்குது. இங்கே பாருங்கள். இதை இப்போ ஃபுல்லாக வாஷ் பண்ணிட்டு தான் அனுப்புவோம். வாஷ் பண்ணி சாஃப் வச்சு. ஓகே தங்கங்களா, ஹாப்பி கார்டனிங்.